50 வருட பசி பட்டினி அந்த நடிகருக்கு வாழ்க்கை வந்தப்போ செத்து போனாரு. வரும் ஆனா வராது. அந்த காமெடி நடிகர் அறிமுகமானது எம்ஜிஆர் காலத்துல. நல்ல திறமை, புதுவிதமான ஒரு டயலாக் பாணி, அங்க அசைவுகள்ல ஒரு ஸ்டைல்னு சின்ன கேரக்டர்னாலும் அதை தன்னோட ஸ்டைல்ல அசத்திட்டு போவாரு. என்னத்த சொல்லி என்னத்த பண்ண இந்த வசனம் பேசி தியேட்டர்ல விசில் பறந்ததால இவரோட பேர் என்னத்த கன்னியான்னு மாறுச்சு. அப்படியும் இவரோட சோகம், வறுமை, வாழ்க்கைன்னு எதுவுமே மாறல. கம்பெனி கம்பெனியா ஏறி அலைஞ்சாரு. யாரும் பெரிய கேரக்டர் கொடுக்கவே இல்ல. பசியும் பட்டினியுமா ரோட்ல சுத்தினாரு. யாருமே கருணை காட்டல. வாய்ப்புகள் எதுவும் இல்லாம 40 வருஷங்கள் ஓடுச்சு. ஆனா நம்பிக்கையை மட்டும் இழக்காம வாய்ப்புகளை தேடிட்டே இருந்தாரு. வடிவேலு மூலமா அந்த அதிசயம் நடந்துச்சு. வரும் ஆனா வராது இந்த டயலாக் தான் இவரை உலகம் முழுக்க பாப்புலர் ஆக்குச்சு. குவிந்தது படங்கள், ஆனா விதி சிரிச்சுது. எந்த லட்சியத்துக்காக வாழ்க்கை முழுக்க பசியோட சுத்தினாரோ அந்த பசியை போக்க செல்வம் இருந்துச்சு. ஆனா வயசு இல்ல. ஆமா, ஒரு இரவுல ஹார்ட் அட்டாக் வந்து பரிதாபமா இறந்து போனாரு அந்த காமெடி நடிகர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.